ஒரு மாணவன் பள்ளி மாணவன் அடுத்த நாள் தமிழ் தேர்வு அங்கே தேர்வுக்காக தயார் செய்து கொண்டிருக்கிறான் முன் இரவு அந்த இரவிலே இவன் கட்டுரையை கேட்பார்கள் என்று பசுமாட்டை பற்றி விரிவாக படுத்தி கொண்டிருக்கிறான் பசுமாடு அந்த பசுமாடு அழகான பசுமாடு பால் தேர்வு என்றெல்லாம் அதை எல்லாம் போகிறார் போகிறான் அங்கே தேர்வுக்கு போகின்ற பொழுது தேர்வு அரங்கிலே கேட்கப்படுகின்ற கேள்வி தென்னை மரத்தை பற்றி கட்டுரை இவன் பார்த்தான் மாணவன் நம்ம மாணவன் மாணவன் புத்திசாலி பயப்படவே இல்லை அவன் பயப்படவே இல்லை பசுமாட்டை பற்றி எழுத தொடங்கினான் கேட்கப்பட்ட கேள்வியோ தென்னை மரம் இவன் பசுமாட்டை பற்றி எழுதுகிறான் பசுமாடு அழகான பசுபாடு ஆரோக்கியத்திற்கு உகந்தது என்று ரெண்டு பக்க கட்டுரைக்கு ஒன்றே முக்கால் பக்கம் எழுதிவிட்டு இறுதியிலே இந்த அழகான பசுமாட்டை பக்கத்திலே நிற்கக்கூடிய தென்னை மரத்தில் இழுத்து இழுத்து கட்டலாம் என்று சொன்னார் எல்லா குழந்தைகளுக்கும் ஆற்றல் இருக்கிறது வாய்ப்பு கொடுக்க வேண்டும் கடவுகள் வெய்ப்பட நாம் வாய்ப்பை உருவாக்கி கொள்ள வேண்டும்